காட்பாடியில் ஆதரவற்றோர் என கூறி உதவி கேட்பது போல் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு சவரன் நகை மற்றும் செல்போனை திருடிச் சென்ற மர்ம நபர். பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரல். வேலூர் மாவட்டம் காட்பாடி குமரப்பா நகர் மூன்றாவது தெருவைச் சேர்ந்தவர் கீர்த்திகா. அவரது வீட்டிற்குள் நேற்று காலை ஏழு மணி அளவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் ஆதரவற்றோருக்கு உதவி கேட்பது போல் வந்துள்ளார். பின்னர் ஆள் யாரும் இல்லாததை கவனித்து சமயம் பார்த்து கதவை திறந்து உள்ளே நுழைந்து டேபிள் மேல் வைக்கப்பட்டிருந்த ஹேண்ட்பேக்கை திருடிச் சென்றுள்ளார். அதில் இரண்டாயிரம் ரூபாய் பணம், அடகு கடையிலிருந்து மீட்கப்பட்ட ஒரு சவரன் கம்மல், ஒரு செல்போன் ஆகியவை இருந்துள்ளது. அதனை அந்த நபர் தனது இடுப்பில் மறைத்து எடுத்துக்கொண்டு வெளியே வந்துள்ளார். அப்போது கீழ் வீட்டில் வசிக்கக்கூடிய வயதான ஒருவர், யார் நீ, எதற்கு உள்ளே வந்தாய் என கேட்கும்போது ஆதரவற்றோருக்காக உதவி கேட்க வந்ததாக கூறிவிட்டு அங்கிருந்து நைசாக தப்பிச் சென்றுள்ளார். அப்போது எதிரே போலீஸ் ஒருவர் நடந்து வருவதைக் கண்ட மர்ம நபர் அப்படியே யூடர்ன் அடித்து வேக வேகமாக நடந்து செல்லும் சம்பவம் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து காட்பாடி காவல் நிலையத்தில் கீர்த்திகா புகார் அளித்தும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இச்சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.